திகைப்பும் பக்தியும் நிறைந்த இந்து குடும்பத்தில் நான் பிறந்தேன். எனது வாழ்க்கை இந்து மதத்தின் சடங்குகள், தத்துவங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களால் ஆழமாக வடிவமைக்கப்பட்டது. சிறு வயது முதலே நான் மத மரபுகளுக்குள் மூழ்கி எங்கள் மூதாதையர் நம்பிக்கைக்கு மதிப்பளித்து வாழப் பயிற்சி பெற்றேன். எனக்கு பிரியங்கி மகளுடன் திருமணம் ஆகி ஒரு குழந்தை பாக்கியம் உள்ளது. என் பெற்றோர்களின் கூற்றுப்படி நான் இரட்டையராகப் பிறந்தேன். ஆனால் துயரம் சீக்கிரமே நிகழ்ந்தது. எங்களுக்கு 3 மாதங்கள் இருக்கும்போது என் இரட்டை சகோதரன் ஒரு அறியப்படாத நோய்க்கு ஆளானான். ஒரு குழந்தையை இழந்த துக்கம் என் பெற்றோரை துயரத்திலும் பயத்திலும் ஆழ்த்தியது. மேலும் என் பலவீனமான வாழ்க்கையைப் பற்றிய அவர்களின் கவலை தீவிரமடைந்தது. விரக்தியில் அவர்கள் தெய்வீக தலையீட்டை நோக்கித் திரும்பினர். என்னை பாதுகாக்க பல்வேறு இந்து தெய்வங்களிடமிருந்து ஆசீர்வாதங்களைத் தேடினர். நான் உயிர் பிழைத்து ஆரோக்கியமாக வளர்ந்தால் நானும் என் தாயும் 3 வருடங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 3 நாட்கள் துறவிகள் போல் வாழ்வதாக என் தாய் சிவபெருமானுக்கு ஒரு மனப்பூர்வமான சபதம் செய்தார். தெய்வீக கிருபையால் நான் உயிர் பிழைத்தேன். மேலும் 2008 இல் நான் 20 வயதாக இருந்தபோது என் தாயும் நானும் அந்த புனிதமான சபதத்தை நிறைவேற்றினோம். வாக்குறுதியளித்தபடி ஒவ்வொரு ஆண்டும் தற்காலிகமாக துறவற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டோம். இந்த கட்டத்தில் எனது வாழ்க்கை முழுவதும் இந்து மதத்தின் கட்டமைப்பில் பின்னிப் பிணைந்திருந்தது. ஆயினும் கடவுள் எனக்காக ஒரு வித்தியாசமான பாதையை வைத்திருந்தார், நான் ஒருபோதும் கற்பனை செய்யாத ஒன்று. 2009 இல் கல்கத்தா பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ராய்திகி பிஜெட் கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பயின்றபோது எனது ஆன்மீக பயணம் ஒரு தீவிரமான மற்றும் எதிர்பாராத திருப்பத்தை எடுத்தது. எங்கள் பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக வில்லியம் பிளேக்கின் தி லாம்ப் மற்றும் தி டைகர் மற்றும் ஜான் மில்டனின் பாரடைஸ் லாஸ்ட் போன்ற கிறிஸ்தவ கவிதைகளை நான் படித்தேன். இந்த படைப்புகள் பைபிள் குறிப்புகள் மற்றும் கிறிஸ்தவ இறையியல் நிறைந்தவை. என்னை கல்வி ரீதியாக கவர்ந்தன, ஆனால் ஆன்மீக ரீதியாக குழப்பின. எங்கள் பேராசிரியர் டாக்டர் பித்யுத் சாஹா இந்த நூல்களைப் பற்றி நன்கு புரிந்து கொள்ள பைபிளை அறிந்து கொள்ள ஊக்குவித்ததை நான் தெளிவாக நினைவு கூர்கிறேன். நான் அவரது ஆலோசனையை மனதார ஏற்றுக்கொண்டேன். இருப்பினும் பாரடைஸ் லாஸ்டை படித்து மனிதகுலத்தை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க ஒரு பெரிய மனிதனைப் பற்றிய வரியை நான் சந்தித்த போது நான் குழப்பமடைந்தேன். இந்த மனிதன் யார்? இந்த மீட்பு என்றால் என்ன? இலக்கிய ஆழத்தால் ஈர்க்கப்பட்டாலும் நான் பைபிளை ஆராய தயங்கினேன்.
ஒரு இந்துவாக நான் கிறிஸ்தவ மத நூலாக கருதும் ஒன்றை நான் படிப்பது சரியா என்று கேள்வி எழுப்பினேன். அந்த நேரத்தில் என் பெற்றோர்கள் பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டதால் நான் என் கல்விக்கு உதவ ஒரு சிறிய பயிற்சி மையத்தை ஒரு அருகிலுள்ள கிராமத்தில் ஆரம்பித்திருந்தேன். ஆர்வமாக, இந்த கிராமத்தின் பல குடியிருப்பாளர்கள் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஒரு அன்பான கிராமவாசி எனது பயிற்சி மையத்திற்கான இடமாக அவரது வீட்டைக் கூட வழங்கினார். ஒரு நாள் நான் வசனோற்சவம் என்ற கிறிஸ்தவ இதழை தற்செயலாக கண்டேன். அதில் இயேசு கிறிஸ்துவிடம் பிரார்த்தனை செய்ததன் மூலம் தெய்வீக ஆசீர்வாதங்களை அனுபவித்து ஒரு இந்து பெண்ணின் சாட்சியம் இருந்தது. இது என்னை ஆச்சரியப்படுத்தியது. கிறிஸ்தவர் கடவுளான இயேசு ஒரு இந்துவின் பிரார்த்தனைகளுக்கு கூட பதிலளிப்பாரா? அதே நேரத்தில் எலியா தீர்க்கதரிசி பாகாலின் 400 தீர்க்கதரிசிகளை எதிர்கொண்ட பைபிள் குறிப்பை நான் கண்டேன். அந்த நிகழ்வில் இஸ்ரவேலின் கடவுளின் வல்லமை என் நம்பிக்கைகளுக்கு சவால் விட்டது. இந்த கடவுள் வேறுபட்டவர் என்பதை நான் உணர ஆரம்பித்தேன். அவர் பலரில் ஒருவர் அல்ல, ஆனால் சர்வ வல்லமையுள்ளவர் மற்றும் உயர்ந்தவர். இந்த சந்திப்புகள் எனக்குள் ஒரு ஆர்வத்தை தூண்டியது. நான் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தேன். நான் பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். நான் புதிய ஏற்பாட்டில் கவனம் செலுத்தினேன். அதை அமைதியாக தொடர்ந்து ஒரு வருடத்திற்கு மேலாக படித்தேன். மெதுவாக திரை விலக ஆரம்பித்தது. நான் வளர்ந்த இந்து தெய்வங்கள் பைபிளில் வெளிப்படுத்தப்பட்ட கடவுளிடமிருந்து அடிப்படையில் மாறுபட்டவை என்பதை நான் கண்டேன். என் உட்பட உலகின் பாவங்களிலிருந்து தன்னைத்தானே கொடுத்த கடவுளின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் கதையை நான் சந்தித்தேன். மதம் மாற்றும் எந்த நோக்கமும் இல்லாமல் நான் பைபிளை படிக்கத் தொடங்கவில்லை. ஆனால் நாள் செல்ல செல்ல பக்கம் பக்கமாக நான் இயேசு கிறிஸ்துவை காதலிக்க ஆரம்பித்தேன். அவரது போதனைகளோடு மட்டுமல்லாமல் அவரது இதயத்தோடும், அவரது தியாகம், காப்பாற்றும் அவரது சக்தி. ஒரு வருட தனிப்பட்ட படிப்பு மற்றும் சிந்தனைக்குப் பிறகு நான் என் வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தேன். அந்த முடிவு வரவேற்கப்படவில்லை. என் குடும்பம் மனம் உடைந்தது. என் உறவினர்கள், அண்டை வீட்டினர் மற்றும் நண்பர்கள் கூட எனக்கு எதிராக திரும்பினர். நான் கேலிக்கு ஆளானேன். நிராகரிப்பு, துன்புறுத்தல். என் நம்பிக்கையை கைவிட எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் நான் உறுதியாக நின்றேன். என் துன்பத்தில் நான் கடவுளின் நம்பகத்தன்மையை அனுபவித்தேன்.
அவரது அன்பு என்னை ஆதரித்தது. அவரது ஆவி என்னை பலப்படுத்தியது. ஒரு காலத்தில் இழப்பாக உணர்ந்தது, இப்போது கிறிஸ்துவை நான் பெற்றதால் ஆதாயமாக பார்த்தேன். அவரைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ளும் என் ஆர்வம் தீவிரமடைந்தது. எல்லா எதிர்ப்புகளையும் கஷ்டங்களையும் மீறி மேலும் படிக்க கடவுள் எனக்கு கதவுகளை திறந்தார். நான் கல்கத்தா பைபிள் கல்லூரியில் 2012, 2015 எனது இறையியல் முதுகலை பட்டத்தை முடித்தேன். பின்னர் சியாக்ஸில் பழைய ஏற்பாட்டில் இறையியல் முதுகலை பட்டத்தை தொடர்ந்தேன். தற்போது நான் ஒரு புகழ்பெற்ற இறையியல் பள்ளியில் எபிரேய பைபிள் மற்றும் யூத ஆய்வுகளில் முனைவர் பட்டம் படித்து வருகிறேன். இந்த கல்வி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆண்டுகாலங்கள் என் நம்பிக்கை மற்றும் அழைப்பை ஆழப்படுத்தியது. இன்று என் வாழ்க்கையின் பணி தெளிவாக உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பெயரை அறிவிக்க, அவரது வார்த்தையை உண்மையோடு போதிக்க மற்றும் அவரது மக்களை பணிவுடனும் உண்மையுடனும் வழிநடத்த. என் வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திக்காக அர்ப்பணித்துள்ளேன். இது உலகத்திற்கான நல்ல செய்தி. நான் கடவுளுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிதலுடன் வாழவும் வழிநடத்தவும் விரும்புகிறேன். இப்போது ஒரு மதத்தை பின்பற்றியதால் நான் உங்கள் முன் வரவில்லை, ஆனால் கடவுளின் வார்த்தை என் இருப்பையே மாற்றியதனால் வருகிறேன். மேலும் இந்த சாட்சியம் எனது பைபிள் போதனை யூடியூப் சேனலான ஆத்மிக் ஆத்யாயனின் இதயத் துடிப்பு. ஆத்மிக் ஆத்யாயனுக்கு வருக. இது என் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து பிறந்த ஒரு தளம். கடவுளுடைய வார்த்தையின் வல்லமையால் நிறைவுற்ற ஒரு தளம். இங்கு பைபிள் வெறுமனே படிக்கப்படுவதில்லை, சந்திக்கப்படுகிறது, அனுபவிக்கப்படுகிறது, வாழ்கிறது. இயேசுவுக்கு மகிமை. ஓ கடவுளின் அன்பான மக்களே, பரிசுத்த பைபிளில் நமக்கு என்ன ஒரு பொக்கிஷம், என்ன ஒரு வாழ்க்கை ஊற்று! உண்மை, நம்பிக்கை, சக்தி, திருத்தம், மகிழ்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான என்ன ஒரு ஊற்றுக்கண்! இது வெறும் புத்தகம் மட்டுமல்ல, இது உயிருள்ள, சுவாசிக்கும், கடவுளால் நியமிக்கப்பட்ட, ஆவியால் நிரப்பப்பட்ட வார்த்தை. இது வாழ்க்கையை உள்ளிருந்து மாற்றுகிறது. ஆண்டவரை புகழுங்கள். ஆயினும் நாம் எவ்வளவு அடிக்கடி மேலோட்டமாக பார்க்கிறோம்? நாம் எவ்வளவு அடிக்கடி வசனத்திலிருந்து வசனத்திற்குத் தாவுகிறோம்? அதன் மகத்துவம் மற்றும் மர்மத்தை நாம் எவ்வளவு அடிக்கடி தவறவிடுகிறோம், ஏனெனில் நாம் அதை அவசரமாக கடந்துவிடுகிறோம்.
ஆனால் இங்கே ஆத்மிக் ஆத்யாயனில் நாங்கள் ஒரு வித்தியாசமான பாதையை எடுக்கிறோம். ஒரு ஆழமான பாதை. ஒரு பணக்கார, முழுமையான, அதிக மகிழ்ச்சியான பாதை. அதிகாரத்திற்கு அதிகாரம் படிப்பு என்பது ஒரு முறை அல்ல, இது ஆவியின் இயக்கம். கடவுள் தனது பெரிய கதையை வெளிப்படுத்துவது இதுதான். இதுதான் ஆதியாகமத்தை வெளிப்படுத்துதலுடன் இணைப்பது, தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றுதலுடன், வாக்குறுதியை சக்தியுடன் இணைப்பது. நாம் பைபிளை அதிகாரம் அதிகாரமாக படிக்கும்போது நாம் வெறுமனே படிப்பது மட்டுமல்ல, நாம் நூலுக்குள் நுழைகிறோம். ஆபிரகாமுடன் நடக்கிறோம். எரேமியாவோடு அழுகிறோம். தாவீதுடன் சண்டையிடுகிறோம். பவுலோடு கற்றுக்கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு வரியிலும் இயேசுவைக் காண்கிறோம். ஒவ்வொரு அதிகாரமும் ஒரு தெய்வீக நகை. தந்தையின் இதயத்திலிருந்து வடிவமைக்கப்பட்ட கடிதம். அதிகாரம் அதிகாரமாக நீங்கள் போகும்போது என்ன நடக்கிறது தெரியுமா? நீங்கள் தெய்வீக சிந்தனையின் ஓட்டத்தை பார்க்கிறீர்கள். கடவுளுடைய கையின் இயக்கத்தை நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்கள். மீட்பின் தாளத்தை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கிறீர்கள். திடீரென்று இந்த புத்தகம் உயிருடன் வருகிறது. இது உங்கள் எலும்புகளில் அணைக்கப்பட்ட நெருப்பைப் போல உங்களுக்குள் எரிகிறது. எரேமியா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மேலும் கேளுங்கள், அன்பான நண்பர்களே. நான் இயேசுவை தெரிந்து கொள்ள பைபிளின் அதிகாரத்திற்கு அதிகாரம் படிப்புதான் காரணம். ஆம், நான் ஒரு தேவாலயத்திற்குள் நுழைவதற்கு முன்பு, நான் ஒரு பிரசங்கத்தை கேட்பதற்கு முன்பு, யாரும் எனக்கு பிரசங்கிப்பதற்கு முன்பு, கடவுள் தாமே தமது வார்த்தையின் மூலம் பிரசங்கித்தார். பக்கம் பக்கமாக, அதிகாரம் அதிகாரமாக, உண்மைக்குப் பிறகு உண்மை. இப்பொழுது உங்களுக்கு அதே விழிப்பை, அதே தரிசனத்தை உணரச் செய்யும் வரை என்னால் ஓய்வெடுக்க முடியாது. ஏனெனில் எனக்கு தெரியும், ஆம், எனக்கு நிச்சயமாய் தெரியும், நாம் ஒன்றாக வேதத்தை திறந்து அதிகாரம் அதிகாரமாக ஆழமாக போகும்போது நான் மாற்றப்பட்டது போலவே நீங்களும் மாற்றப்படுவீர்கள். ஆகையால் நான் உங்களைக் கேட்கிறேன், நீங்கள் தயாரா? நீங்கள் பசியோடு இருக்கிறீர்களா? வெறும் ஊக்கமூட்டும் மேற்கோள்கள் அல்லது சிறு தியானங்களை விட மேலானவற்றிற்காக நீங்கள் தாகமாய் இருக்கிறீர்களா? வெறும் தகவலுக்காக மட்டுமல்ல, வெளிப்பாட்டிற்காக பரிசுத்த வேதாகமத்திற்குள் மூழ்கிப் போக விரும்புகிறீர்களா?
அப்படியானால் என்னுடன் வாருங்கள், இந்த பயணத்தில் சேர்ந்து கொள்ளுங்கள். வேதாகமத்தின் முழு வல்லமையையும் ஒன்றாகத் திறப்போம். அதிகாரம் அதிகாரமாக, மகிமையிலிருந்து மகிமைக்கு, மாற்றத்திலிருந்து மாற்றத்திற்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த அக்கினியைப் போல எனக்குள் எரிவதைப் பற்றி நான் உங்களுக்குச் சொல்லட்டுமா? வேதாகமத்தை அதிகாரம் அதிகாரமாக படிப்பது வெறும் அறிவு சார்ந்த பயிற்சி மட்டுமல்ல, அது ஜீவனுள்ள தேவனுடனான சந்திப்பு. ஒவ்வொரு முறையும் நான் இந்த புத்தகத்தை திறந்த போதும், ஒவ்வொரு முறையும் நான் ஒரு பக்கத்தை திருப்பிய போதும், ஒவ்வொரு முறையும் நான் ஒரு அதிகாரத்துடன் அமர்ந்த போதும், நான் அதை வெறுமனே படிக்கவில்லை. அது என்னை படித்தது. அது என் இருதயத்தை ஆராய்ந்தது. அது என் ஆத்துமாவை குத்தியது. அது என் பாவத்தை வெளிப்படுத்தியது. அது என் நம்பிக்கையைத் தூண்டியது. அது என் மனதை மீட்டெடுத்தது. அது என் ஆவியை உயிர்த்தெழுப்பியது. அல்லேலூயா! இது சாதாரண புத்தகம் அல்ல. அது உயிருள்ளது. அது செயல்படுகிறது. எந்த இருபுறமும் கூரான பட்டயத்தை விட கூர்மையானது. எபிரேயர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அது என் ஆழமான பயங்களுக்குள் பேசத் தொடங்கியது. என் மௌனமான சந்தேகங்கள், என் மறைக்கப்பட்ட போராட்டங்கள் மற்றும் என் புதைந்து போன கனவுகள். அது என்னை கண்டிக்கவில்லை, அது என்னை விழிப்படையச் செய்தது. அது என்னை வெட்கப்படுத்தவில்லை, அது என்னை இரட்சித்தது. நான் கிறிஸ்துவிடம் வந்தது பலிபீட அழைப்பின் மூலமாக அல்ல, போதகரின் பிரசங்கத்தின் மூலமாக அல்ல, உணர்ச்சிபூர்வமான அனுபவத்தின் மூலமாக அல்ல, ஆனால் அதிகாரம் அதிகாரமாக வேதாகமம் படிக்கும் புனிதமான முறையின் மூலம். உங்களால் நம்ப முடிகிறதா? இயேசு என்னை சந்தித்தார், வசதிகளுக்கு இடையிலும், அதிகாரங்களின் ஓட்டத்தில், தெய்வீக கதையின் வெளிப்பாட்டில். மேலும் என்ன தெரியுமா? எனக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கலாம். உங்கள் குடும்பத்திற்கும், உங்கள் அயலவர்களுக்கும், உங்கள் தேசத்திற்கும். ஏனென்றால் வார்த்தை உங்கள் ஆத்துமாவில் நுழையும் போது ஏதோ ஒன்று என்றென்றும் மாறுகிறது. நான் மேற்பரப்பு அளவிலான மாற்றத்தைப் பற்றி பேசவில்லை. நான் ஆழமான வேரூன்றிய, ஆவியால் நிரப்பப்பட்ட, வாழ்க்கையை மறுவரையறை செய்யும், நித்தியத்தை மறுதிசை திருப்பும் மாற்றத்தைப் பற்றி பேசுகிறேன். ஆம், இந்த புத்தகம் வல்லமை வாய்ந்தது, ஏனெனில் அது தேவன் யார் என்று உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் அது இன்னும் வல்லமை வாய்ந்தது, ஏனெனில் அது நீங்கள் யார் என்று உங்களுக்குக் காட்டுகிறது. அது உங்கள் முறிவைக் காட்டுகிறது, ஆனால் உங்களை அங்கேயே விட்டுவிடுவதில்லை.
அது உங்களை வனாந்தரத்திற்கு அழைத்துச் செல்கிறது, ஆனால் வல்லமையில் உங்களை வெளியே நடத்துகிறது. அது உங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை காட்டுகிறது, பின்னர் உங்களை சிலுவைக்கு கொண்டு வருகிறது. அது இரட்சகரின் தேவையை காட்டுகிறது, பின்னர் அவருடைய மகிமையான பெயரை வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அவருடைய நாமம் என்றென்றும் மகிமைப்படுவதாக. நண்பர்களே, நீங்கள் வேதாகமத்தை அதிகாரம் அதிகாரமாக படிக்க அர்ப்பணிக்கும்போது பரிசுத்த ஆவியானவருக்கு அசைவாட இடமளிக்கிறீர்கள். வடிவங்களை வெளிப்படுத்த இடம், இரகசியங்களை வெளிப்படுத்த இடம், வேர்களை ஆழப்படுத்தவும் தரிசனத்தை விரிவாக்கவும் இடம். மோசே கிறிஸ்துவுடன் எவ்வாறு இணைகிறார் என்பதை நீங்கள் பார்க்கத் தொடங்குகிறீர்கள். தாவீதின் சங்கீதங்கள் கல்வாரியின் கூக்குரல்களில் எவ்வாறு கலக்கின்றன? தீர்க்கதரிசிகள் சுவிசேஷங்களில் எவ்வாறு எதிரொலிக்கிறார்கள்? சிலுவை ஒவ்வொரு உடன்படிக்கையையும் எவ்வாறு நிறைவேற்றுகிறது? உங்கள் கதையும் அவருடைய கதையில் எவ்வாறு பின்னிப் பிணைந்துள்ளது? இன்று நீங்கள் பலவீனமாக உணர்கிறீர்களா? வார்த்தையைப் படியுங்கள். நீங்கள் தொலைந்து போனதாக உணர்கிறீர்களா? வார்த்தையைப் படியுங்கள். நீங்கள் சோர்வாக, மனச்சோர்வுடன், தூரமாக, வெட்கத்துடன், பயத்துடன் இருக்கிறீர்களா? வார்த்தையைப் படியுங்கள். தோராயமாக அல்ல, எப்போதாவது அல்ல, ஆனால் ஊக்கமாக, நிலையாக, உண்மையுடன், அதிகாரம் அதிகாரமாக. ஏனெனில் நான் ஒரு உயிருள்ள சாட்சி. ஒரு அதிகாரம் ஒரு நாளை மாற்ற முடியும். ஒரு பகுதி ஒரு கண்ணோட்டத்தை மாற்ற முடியும். ஒரு புத்தகம், ஆம், பரிசுத்த ஆவியால் சுவாசிக்கப்பட்ட ஒரு புத்தகம் உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்ற முடியும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரர்களும் குமாரத்திகளுமே, தேசங்கள் முழுவதும் சிதறடிக்கப்பட்ட பரிசுத்தவான்களே, நிழல்களில் நடக்கும் தேடுபவர்களே, இன்னும் அதிகமாக எரியும் விசுவாசிகளே, இது உங்களுடைய தருணம். இது உங்களுக்கான அழைப்பு. இது திரையின் வழியாக, இந்த ஆன்லைன் சேனல் வழியாக, இந்த சுவாசத்தின் வழியாக தேவனுடைய அழைப்பு எதிரொலிக்கிறது. ஆழமாக வாருங்கள், உயரமாக வாருங்கள், இப்பொழுதே வாருங்கள். நீங்கள் போதும் ஸ்க்ரோல் செய்து விட்டீர்கள், போதும் அலைந்து விட்டீர்கள். நீங்கள் நீண்ட காலமாக ஆவிக்குரிய ரீதியில் பசியுடன் இருக்கிறீர்கள். ஜீவ அப்பம் உங்களுக்கு முன் இருக்கிறது. ஜீவ தண்ணீர் பாய்கிறது. தேவனுடைய வார்த்தை திறந்திருக்கிறது. மேலும் நீங்கள் விருந்துக்கு அழைக்கப்படுகிறீர்கள். இது ஆத்மீக அத்தியாயம், என் சொந்த முறிவிலிருந்து பிறந்த ஒரு தெய்வீக அழைப்பு. வேதத்தால் வடிவமைக்கப்பட்டது.
இப்போது உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ஆம், நீங்கள். இது இப்போது உங்கள் பயணம். இது உங்கள் சுதந்திரம். இது எழும்பவும், கட்டவும், வளரவும், கதறவும், ஆழமாக தோண்டி வற்றாத கிணற்றிலிருந்து முழுமையாக குடிக்கவும் உங்களுடைய தருணம். நான் உங்களிடம் கேட்கட்டுமா? இயேசுவை இரட்சகராக மட்டுமல்ல, மேய்ப்பராகவும் பார்க்க விரும்புகிறீர்களா? ஒரு பெயராக மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் இதயத் துடிப்பாகவும் பார்க்க விரும்புகிறீர்களா? அவருடைய வழிகளை புரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க விரும்புகிறீர்களா? அவருடைய குரலை கேட்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் வாருங்கள். மதத்துடன் அல்ல, சடங்குடன் அல்ல, வழக்கத்துடன் அல்ல, ஆனால் பசியுடன் வாருங்கள். கண்ணீருடன் வாருங்கள். அக்கினியுடன் வாருங்கள். மேலோட்டமான வாசிப்புகளுக்காக நாங்கள் இங்கே இல்லை. பழமொழிகளுக்காகவோ அல்லது சாதாரண பக்திகளுக்காகவோ நாங்கள் இங்கே இல்லை. அதிகாரம் அதிகாரமாகப் போக நாங்கள் இங்கே இருக்கிறோம். வார்த்தை வார்த்தையாக, வெளிப்பாடு வெளிப்பாடாக, உங்கள் இதயம் ஒளியால் வெடிக்கும் வரை, உங்கள் வாழ்க்கை வணக்கத்தில் தலைவணங்கும் வரை போக இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு அமர்வும், ஒவ்வொரு ஆன்மீக அத்தியாயம் வீடியோவும் உங்களை வேதாகமத்தின் ஆழத்திற்குள், அதன் அசல் வரலாற்று, அரசியல், கலாச்சார, மத மற்றும் சித்தாந்த சூழல்களுக்குள் அழைத்துச் செல்லும். புதிய ஏற்பாட்டிலிருந்து தொடங்கி நாங்கள் இயேசுவுடன் நடப்போம். பாவிகளுடன் சாப்பிடுவோம். பிசாசுகளை எதிர்ப்போம். பாக்கியங்களின் மலையில் ஏறுவோம். புயல் கடல்களில் பயணம் செய்வோம். அற்புதங்களை சாட்சியாக காண்போம். சிலுவையின் அடியில் மண்டியிடுவோம். ஒவ்வொரு அதிகாரத்தையும் நாங்கள் படிக்கும்போது உங்களை நீங்களே பார்ப்பீர்கள். உங்கள் கேள்விகளை சந்திப்பீர்கள். உங்கள் பயங்களை எதிர்கொள்வீர்கள். ஆனால் மிக முக்கியமாக, உங்கள் இரட்சகரை நீங்கள் உங்களை உடைத்து மறுவடிவமைக்கும் வழிகளில் சந்திப்பீர்கள். ஆகையால் நான் உங்களை அழைக்கிறேன், ஆம் உங்களை, இந்த பயணத்தில் சேர வாருங்கள். சந்தா செலுத்துங்கள். பகிருங்கள். உரக்கச் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தை அழையுங்கள். உங்கள் தேவாலயத்திற்கு போன் செய்யுங்கள். உங்கள் அயலவருக்கு குறுஞ்செய்தி அனுப்புங்கள். தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு வீடு, ஒவ்வொரு போன், ஒவ்வொரு இதயம் என அனைத்திலும் நிரம்பட்டும். ஏனென்றால் புத்துயிர் சத்தத்துடன் தொடங்காது, அது வார்த்தையுடன் தொடங்குகிறது.
தேவன் இன்னும் பேசுகிறார் என்று நம்பத் துணிந்து ஒரு மனிதன் தன் பைபிளை திறப்பதில் அது தொடங்குகிறது. ஒரு பெண் அதிகாரம் அதிகாரமாக உண்மைக்கு ஆம் என்று சொல்லுவதில் தொடங்குகிறது. ஒரு மாணவன் கவனச்சிதறல்களை ஒதுக்கிவிட்டு அதற்கு பதிலாக வார்த்தையைத் திறப்பதில் தொடங்குகிறது. சபைக்குப் போவோரின் தலைமுறையை மட்டுமல்ல, வேதத்தை நேசிப்பவர்களின் தலைமுறையை உருவாக்குவோம். வார்த்தையில் வசிப்பவர்கள், சத்தியத்தை சுமப்பவர்கள், ஆவியால் நிரப்பப்பட்ட சீஷர்களை உருவாக்குவோம். பயத்திற்கு தலைவணங்க மாட்டார்கள், கலாச்சாரத்திற்கு இணங்க மாட்டார்கள், அசைக்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையில் வேரூன்றி இருக்கிறார்கள். அல்லேலூயா! ஆகையால் வாருங்கள், என்னுடன் இந்த பாதையில் நடக்க வாருங்கள். உங்கள் கண்களால் மட்டுமல்ல, உங்கள் ஆத்துமாவோடும் வேதாகமத்தை திறக்க வாருங்கள். வேதவசனங்கள் பேசட்டும், ஆவியானவர் சுவாசிக்கட்டும், உங்கள் நோக்கம் விழித்தெழட்டும். இது ஆத்மீக அத்தியாயம், இது வெறும் ஆரம்பம்தான். நான் உங்களை மத்தேயு சுவிசேஷத்தின் முதல் அதிகாரத்தை ஒரு கலகலப்பான ஊக்கமளிக்கும் பைபிள் விளக்கத்திற்காக ஆராய்வதில் சந்திப்பேன். இயேசுவுக்கு என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். ஆமென்.